ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி ஐந்தாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம், வித்துவக்கோடு என்கிற திவ்ய தேச பாசுரம். வெண்கண் தின்களிறு அடர்த்தாய் வித்துவக்கோட்டு அம்பானே, எங்கு போய் உய்யேன் உன் இணையடியே அடையலல்லால், எங்கும் போய் கரை காணாது எரி கடல்வாய் மீண்டு ஏயும் வங்கத்தின் கூம்பேறும் மா பறவை போன்றேனே. வெங்கண் தின்களிறு அடர்த்தாய் வித்துவக்கோட்டு அம்பானே, எங்கு போய் உய்கேன் உன் இணையடியே அடையலல்லால், எங்கும் போய் கரை காணாது எரி கடல்வாய் மீண்டு ஏயும் வங்கத்தின் கூம்பேறும் மா பறவை போன்றேனே. வித்துவக்கோட்டு அம்பானே, பெருமாளை கூப்பிடுறார். வெண்கண் தின்களிறு அடர்த்தாய், வெம்மையான கற்கள், கோபமான கண்கள், திண் திண்மையான வலிமையான யானை, அப்படிப்பட்ட கோலையாபீடத்தை நீ அடர்த்தாய். அர்த்தமாயிடுத்து உங்களுக்கு? வெண்கண் தின் களிறு அடர்த்தாய் வித்துவக்கோட்டு அம்மானே, அப்படி பெருமாளை கூப்பிட்டுட்டு மெசேஜ் சொல்கிறார். எங்கு போய் உய்கேன் உன் இணையடியே அடையலல்லால், உன்னுடைய திருவடித்தாமரைகளின் இடையை அணைய இணையை அடையாமல் அங்கே வந்து சேராமல் நான் எந்த இடத்துல போய் உஜ்ஜீவிக்க போகிறேன்? அதான் அர்த்தம். உய்கேன்னா உஜ்ஜீவிக்க போகிறேன். உன் இணையடியே, அவனுடைய திருவடி இணைகளை சொல்கிறார். அதை அடையாமல் நான் வேறு எங்கே போய் சுவாமி உஜ்ஜிக்க போ உஜ்ஜீவ உஜ்ஜீவிக்க போகிறேன், அங்கே போய் உஜ்ஜீவிக்க முடியும்? அதான் அர்த்தம். எங்கு போய் உய்கேன் உன் இணையடியே அடையலல்லான், அடையலல் உன்னுடைய திருவடிகளை அடையாது நான் வேறு எங்கு போய் உஜ்ஜீவிக்கப் போகிறேன்? ஆயிட்டா. இப்போ ஒரு க ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்கும் போய் கரை காணாது எரி கடல் வாய் மீண்டு ஏயும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே. வங்கத்தில், வங்கம்னா கடல், புரியுதா? வங்கத்தின் அதில் கொடி இருக்கும், கப்பலில் கொடி அந்த காலத்துலலாம் இருக்கும். அந்த கூம்பு அது மேலே ஒரு பறவை உக்காண்டு அது எப்படி வந்தாங்க அது மாட்டின்றதோ தெரியல. கப்ப கப்பல் கரையோரத்தில் இருந்தபோது ஏதோ இன்ட்ரெஸ்டில் அங்கே வந்து மாட்டின்ட்டு அந்த கப்பலோட அந்த கொடி கம்பத்தெலாம் ஏறின்றது. கப்பல் கிளம்பி வந்துடுச்சு. ஆனால் இந்த பறவை ஜாலியாக இருக்கு போல இருக்கு, அப்படியே இருந்துடுத்து. கொஞ்ச நாள் கழித்து இதுக்கு புரியுறது, நம்ம கடல் நடுவில் இருக்கோம், கரை எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இங்கே அங்கே சுற்றுறது, தேடி தேடி பார்க்குறது, பறக்கிறது, தேடி பார்க்குறது, கரையே கிடைக்கல. திருப்பி வந்து அந்த கொடியிலேயே வந்து உட்காந்துக்கிறது. இது மாதிரி நிலைமையில தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இதை இந்த சீனை கற்பனை மனசில் வச்சுட்டு படித்து பாருங்க. எங்கும் போய் கரை காணாது எரிகடல் வாய் மீண்டு ஏயும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே. அது பெரிய பறவை. அது அது என்ன பண்ணுறது, நாம் சொன்ன மாதிரி சுச்சுவேஷன் தெரியாமல் கப்பலில் வந்து உட்காந்துடுது. எங்கும் போய் கரை காணாது. இப்போ கரைக்கு போகணுன்னு ஆசை வந்தது, ஆனால் பறக்க ஆரம்பித்த அப்புறம் தான் தெரியுது கரை எங்கே இருக்குன்னே தெரியல, கரை எந்த பக்கம் இருக்குது தெரியல. கப்பல் கப்பல் ஒண்டி தான் பக்கத்தில் இருக்குது, ஆ காணும். திருப்பி ஆ சுற்று போ சுற்றி சுற்றி வருது. எங்கும் போய் கரை காணாது எரி கடல் வாய். எரி கடல் வாய்னா அலைகள் எரிகின்ற கடல் வாய், சமுத்திரத்தின் நடுவில் எங்கும் போய் கரை காணவில்லை. அதெல்லாம் சேர்த்து நீங்கள் படிச்சவங்க, இது ஒரு கஷ்டம் இல்லை. எரி கடல் வாய் எங்கும் போய் கரை காணாது. இந்த மாதிரி ஒரு கப்பலில் மாட்டின்ற ஒரு பறவையோட சுச்சுவேஷன், சுற்றி சுற்றி பார்க்குறது, கரை கிடைக்கல. மீண்டு ஏயும், மீண்டும் வந்து ஏறிக்கொள்கிறது. வங்கத்தின் கூம்பேறும், மீண்டும் வந்து வங்கத்தின் அதே கப்பலோட கூம்புன்னா கூம்பேறும்னா குடிக்கம்பத்தில் அதனுடைய கம்பத்தில் ஏறும் மா பறவை போன்றிருந்தேனே, அந்த பெரிய பறவை போல இருக்கிறேன் நான். அதே தான் அர்த்தம். நான் எங்கு போய் போகிறேன் உம்முடைய திருவிடையை அடைவதல்லால் அப்படின்னு மேட்ச் பண்ணுறேன். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? வெண்கண் தென்களிறு அடர்த்தாய் வித்துவ கோட்டு அம்பானே எங்கு போய் உய்கேன் உன் இணையடியை அடையலெல்லாம் எங்கும் போய் கரை காணாது எரி கடல்வாய் மீண்டு ஏயும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.